ரஷ்யாவை வைத்து உலக அரசியல் அப்படிங்கிறது இப்போ வெகு வேகமாக உருண்டோடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ரஷ்ய அதிபர் putin ஒரு பக்கம் உக்ரைனை தனதாக்கி கொண்டே இன்னொரு பக்கம் உலகத்தையும் தனதாக்கிக்கிட்டு இருக்கார். அது எப்படி பிரசாத் அப்படின்னு கேட்டால், புற்றுநோய்க்கான மருந்து அப்படிங்கிறது உலகத்தில் எந்த நாட்டிலையுமே இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. russia புற்றுநோய்க்கான அந்த மருந்தை கண்டுபிடித்து விட்டோம், அதை வெகு விரைவாக ரஷ்யர்களுக்கு இலவசமாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த அற்புதமான ஒரு திட்டத்தையும் ஒரு கண்டுபிடிப்பையும் முன் வச்சிருக்காங்க. இதை பார்த்து உலக நாடுகள் பொறாமப்படுது நிச்சயமாக தான். அப்போது ரஷ்யாவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? ரஷ்யாவினுடைய ரசாயன அந்த திட்டம் இருக்குல்ல, அதற்கான தலைவர் ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாராமே, அவரை பற்றி விடயங்கள் இருக்கான்னு கேட்டால், அது மட்டுமல்ல, இன்னும் ஏகப்பட்ட தகவல்கள் இந்த வீடியோக்குள்ளே இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH signature. Kirillov ரசாயன ஆயுத பிரிவினுடைய தலைவர். எந்த நாட்டுக்கு? russia தான், வேற எந்த நாட்டுக்கு? அப்போது இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு நபர் தான் இந்த ஆயுத படைக்கான தலைவர். இவர் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர். 2022 வவ்வால் மூலியமாக ஏகப்பட்ட வியாதிகள் பரவுது, அது எப்படியெல்லாம் பரவுது அப்படிங்கிற விடயத்தை ரசாயனம் ரிலேட்டடாக தன்னுடைய நாட்டு மக்கள் மட்டுமல்ல உலக நாட்டுக்கு எடுத்துரைத்தவர். அப்படிப்பட்ட திறமை வாய்ந்த ஒரு கண்டுபிடிப்பாளர், ஆராய்ச்சியாளரும் கூட. அதே நேரத்தில் ரஷ்யாவில் பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர். இவருக்கு மெய்காப்பாளர்கள் யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டால், ஒரே ஒரு நபர் மட்டும் இவருடைய உதவியாளர் பக்கத்தில் இருந்திருக்காங்க. அவரும் இறந்து போயிட்டார். எப்படி இறந்து போனார் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான இன்வெஸ்டிகேஷன் பிபிசியிலிருந்து ஏகப்பட்ட செய்தி சேனல்கள், உலகின் முன்னணி டிவி சேனல்ஸினுடைய ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே அந்த ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான தளத்தில் போய் இறங்குறாங்க. அப்போது அவருடைய வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு மின்சார ஸ்கூட்டர், நம்ம ஊரில் மின்சார ஸ்கூட்டர் அப்படிங்கிறது அவ்வப்போது பற்றி எரியும்ல, ஆனால் அதன் மூலியமாக பலி அப்படிங்கிறது இருந்ததில்லை, எப்படியோ எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் அந்த ஊரில், அந்த நாட்டில் அந்த மின்சார ஸ்கூட்டருக்குள்ளே வந்து ஒரு வெடிபொருள் இருந்தது. அதை அவர் ஓப்பன் பண்ணது உடனேயே அந்த மின்சார ஸ்கூட்டர் வந்து வெடிச்சிருச்சு. இதன் காரணமாக அவரும் அவருடைய உதவியாளரும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. இது ரிலேட்டடான இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது ரஷ்யாவில் போயிட்டுருக்கு. ஆனால் ரசாயன ஆயுத படைக்கான தலைவருக்கு போதிய பாதுகாப்பு russia கொடுக்கவில்லை அப்படிங்கும்போது அங்கே பாதுகாப்புங்கிறது மிகப்பெரிய அளவிலான கேள்விக்குறி.
ஸோ இது ரிலேட்டடான இன்வெஸ்டிகேஷன் ஒரு புறம் போயிட்டு இருக்க, டிமிட்ரி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், ரஷ்யாவினுடைய புட்டினுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நபர், அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட், இதற்கு தக்க பதிலடி உக்ரைனுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காரு. வெகு விரைவிலேயே உக்ரைனுக்கு இதற்கான இழப்புங்கிறது உக்ரைனுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் பதிவு செஞ்சிருக்கார். ரஷ்யாவுக்கு பிரிட்டன் வந்து மறைமுக உதவி பண்ணுறாங்க அப்படின்னு ஸ்டாமர் மேலே உக்ரைனுடைய அதிபர் zelensky குற்றம் ஒன்றை சுமத்தியிருக்கார். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வளத்தை யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் இன்ன வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன பிரசாத் சொல்கிற, யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய நிறையா நாடுகள் தானே ரஷ்யாவுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இங்கிலாந்து கூட அவங்களுடைய லாங் ரேஞ்ச் மிசைலை உக்ரைனை பயன்படுத்திக்க சொல்லலையா? பிரான்ஸ் பயன்படுத்திக்க சொல்லலையா? ஜெர்மனி பயன்படுத்திக்க சொல்லலையா? அமெரிக்கா அதற்கான ஆயுதங்கள் கொடுத்து உதவலையா? அப்படி இருக்கும்போது மேற்கத்திய நாடுகள் இன்னமுமா russia கிட்ட இருந்து எண்ணெய் வளத்தை வாங்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டால், ஆமாம், அதற்கான அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டு வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ russia கிட்ட இருந்து இன்ன வரைக்கும் ukraine வழியாக ஒரு பெரிய பைப்லைன் யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸுக்கு போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ ukraine சொல்லக்கூடிய விஷயம், ஒரு புறம் வந்து நீங்கள் பிள்ளைய கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையே ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க, இது சரியா அப்படிங்கிற கேள்வியை உக்ரைனுடைய அதிபர் zelensky இங்கிலாந்தை பார்த்து கேட்டிருக்கார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவில் இருந்து ஒரு 20 கப்பல் வந்து எண்ணெய் கப்பல் டைரக்டாக ukraine வழியாகவே யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸுக்கு போகுது. போர் 3 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பிப்ரவரி மாதத்தோடு வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தோடு 3 ஆண்டுகள் முடிய போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இப்படிப்பட்ட வேலைகளை செய்வது நியாயமா அப்படிங்கிற கேள்வியை உக்ரைனுடைய அதிபர் zelensky கேள்வியாக கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி நியாயமானது தான். பட் ஒப்பந்தம் அப்படின்னு இருக்கும்போது உலகின் பல்வேறு நாடுகள் இருக்காங்க. அவங்களுக்கான அந்த எண்ணெயை வந்து வெவ்வேறு இடங்களில் வாங்குறதுக்கான வாய்ப்பை யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் இந்த ஒப்பந்தம் கேன்சல் ஆகும். அது வரைக்கும் இது தொடர்ந்து கொண்டே இருக்கும் 2025 வரைக்கும். வடகொரிய வீரர்கள் ஒரு 30 பேரை ஒரு பெரிய காட்டுக்குள்ளே போட்டு எரிக்கிறாங்க. இந்த காட்சி அப்படியே தீயாக பரவுது. தீயை எரிச்சாங்கன்னா தீயாக தான் பரவும் அப்படின்னு கேட்டால், அதை வீடியோவாக எடுத்து உக்ரைனுடைய அதிபர் zelensky தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு செஞ்சுருக்கார். பாருங்கள், வடகொரிய வீரர்களை வந்து எரிச்சுக்கிட்டு இருக்காங்க ரஷ்ய வீரர்கள் அப்படிங்கிற செய்தி. என்னடா செய்தி இது, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது, ukraine நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுக்காக போர் பண்ணுறாங்கல்ல, அதில் 30 பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த இறந்து போன பாடியை என்ன பண்ணுறது? அதே இடத்துல ஒன்று புதைக்கணும், இல்லாட்டி எரிக்கணும். ஸோ அங்கே வழக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புதைக்கிறது தான். அதற்கான வாய்ப்பு வந்து அந்த இடத்துல இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிற காரணம் ஒன்று சொல்லப்படுது. இன்னொரு புறம் அந்த பணத்தை வந்து அப்படியே எரிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை வீடியோவாக எடுத்து இப்போ அதை எப்படி ப்ரொபகண்டா பண்ணுறாங்கன்னா, Russia போரில் தோத்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு நாட்டினுடைய படையையும் சேர்த்து வைத்து அந்த நாட்டுக்கும் சேர்த்து துரோகம் செய்கிறார்கள் ரஷ்ய வீரர்கள். பாருங்க, பகடைக்காயாக வடகொரிய வீரர்களை அவங்க இழந்துட்டாங்க, அதை தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பாடியை எரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ இது வந்து கிம் உடைய காதுகளுக்கு செவிகளுக்கு எட்டிருக்கும். கண்டிப்பாக ரஷ்யாவும் வடகொரியாவும் இப்போ பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. 30 வீரர்கள் இழந்தது எதனால் அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்டும் அங்கே போயிருக்கும். ஸோ இந்த விஷயத்தை மையப்படுத்தி ukraine வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய நட்புறவை பாதிக்கக்கூடிய வகையில் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. ukraineல russia வந்து தொடர்ச்சியாக ரசாயனங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது, அதுவும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு புகாரை zelenskyயினுடைய அதிகாரிகள் சுமத்தியிருக்காங்க. இதற்கு russia என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் 4500க்கும் மேற்பட்ட முறை தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறோம் இந்த கடந்த 2.75 ஆண்டுகளில். ஆனாலும் ஒரு முறை கூட நாங்கள் அணு ஆயுதங்களையோ நியூக் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ ரசாயனங்களையோ பயன்படுத்தியது கிடையாது. எங்களுடைய ஆயுதங்கள் எல்லாமே ஹைபர்சோனிக் மிசைல் உள்ளிட்ட ஆயுதங்கள் எல்லாமே எங்களுடைய மேடு, எங்களுடைய நாங்கள் தயாரித்தது, அதைத்தான் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதில் எந்த இடத்துலையும் நாங்கள் ரசாயனங்களை பயன்படுத்தி தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி ukraine ஐ அட்டாக் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு தெளிவுரையும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கே, அமெரிக்காவில் புதிதாக அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் இதை பற்றி எதுவுமே பேசலையார்னா தன்னுடைய பதவியேற்பு விழாவுக்கு யார் யாரெல்லாம் கூப்பிடலாம் அப்படிங்கிறது தொடர்பாக அவர் இப்போ சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கை இப்போது அமெரிக்காவுக்கு வாங்க, என்னுடைய பதவியேற்பு விழாவுக்கு வந்து கலந்துக்கோங்க, அதை தாண்டி வந்து ukraine போரை நம்ம நிறுத்துறதுக்கான வேலையை நம்ம செய்யணும், அதுக்கு சீனாவினுடைய உதவியும் எனக்கு தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, பைடன் அவர்கள் நீங்கள் இனிமேல் ukraineக்கு அந்த இராணுவ செலவுக்காக பணம் கொடுக்குறீங்கல்ல, அது இனிமேல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ட்ரம்ப் வலியுறுத்தியிருக்கார். அது மட்டும் கிடையாது, $5.6 பில்லியன் வந்து ukraineக்கு கொடுக்க வேண்டிய நிதி இன்னும் பெண்டிங்காக தான் இருக்குது. காங்கிரஸ் ஓகே சொன்னால் கூட அதை நீங்கள் கொடுக்குறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை ட்ரம்ப் பதிவு செஞ்சுருக்கார். ஸோ ட்ரம்ப் பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தினால ukraineக்கு கிடைக்கக்கூடிய அந்த மீதி இருக்கக்கூடிய தொகை போகாமல் இன்னமும் இருக்கத்தான் செய்யுது அமெரிக்காவில் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. இதெல்லாத்தையும் தாண்டி ட்ரம்ப் அவர்கள் மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பொறுப்பேற்ற 24 மணி நேரத்தில் இந்த போரை முடிச்சிருவேன். ரெண்டாவது, அதற்கான திட்டம் என்ன அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அந்த திட்டத்தை நான் இப்போவே சொன்னேன் அப்படின்னா அது நீர்த்து போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் பொசிஷனில் உட்காந்த வித்தின் 24 ஹவர்ஸில் ரஷ்ய அதிபர் putin ஐயும் zelenskyயையும் உட்கார வச்சு பேசி இந்த பஞ்சாயத்தை உடனே முடிப்பேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். அதுக்கு சீனாவினுடைய உதவி எனக்கு நிச்சயம் தேவை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் பதிவு செஞ்சிருக்கார். அப்போது யூரோப்பியன் யூனியனை அவரை கழட்டி விட்டாரா அப்படின்னு கேட்டால் அதை பற்றி அவர் கண்டுக்கவே இல்லை. நேட்டோவில் இருந்து தனித்து இயங்க போகிறது அமெரிக்கா அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அவர் பதில் சொல்லலை. உன்னுடைய நிதியை நீ கொடுத்து கொண்டே இரு, அதை வைத்து நாங்கள் விளையாடி கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் நேட்டோவை பற்றிய ட்ரம்பினுடைய பார்வை. நிதி கொடுத்தா நான் அந்த இடத்துல இருக்கேன், நிதி இல்லையா மணி ஆட்டிட்டு கிளம்பி போயிட்டே இரு அப்படிங்கிறாரு ட்ரம்ப். ஸோ இதுதான் ட்ரம்பினுடைய நிலைப்பாடு. அமெரிக்காவுக்கான வரி வேணும், அதே நேரத்தில் நானும் உங்ககிட்ட வரி வாங்குறேன், நீயும் என்கிட்ட வரி வாங்குற இல்லையா, அப்போது கிவ் அண்ட் டேக் பாலிசி தானே இது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டை கூட அவர் அப்படித்தான் அணுகியிருக்கார். ஸோ ட்ரம்பினுடைய நிலைப்பாடு ரொம்ப சிம்பிளானது தான், கிவ் அண்ட் டேக் பாலிசி, அவ்வளோதான். அது ரஷ்யாவாக இருந்தா என்ன, இந்தியாவாக இருந்தா என்ன, அவருடைய நிலைப்பாடு ரொம்ப தெளிவாக தான் இருக்கார். புற்றுநோய்க்கான மருந்தை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு russia பெருமை பொங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் எந்த விதமான கர்வமும் இல்லாமல் russia மக்கள் எல்லாருக்குமே இது புற்றுநோய்க்கான இலவச சிகிச்சை அளிக்கப்படும் அப்படிங்கிறத putin அறிவிச்சிருக்கார். mRNA இந்த சிகிச்சை வந்து வெகு விரைவிலேயே தொடங்கும். 2025 ரஷ்யர்களுக்கு முதன் முதலாக இது பரிசோதனை செய்யப்பட்டு முழுவதுமாக அவர்கள் கியூர் ஆன பிறகு உலகின் பல்வேறு நாடுகளுக்கு இது ஏற்றுமதி செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இது ஒரு டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபிள் அந்த அளவிற்கான மதிப்புடையது. இது ரஷ்யர்கள் எல்லாருக்குமே இலவசமாக நாங்கள் கொடுக்குறோம், எங்களுடைய சுகாதாரத்துறையை மேம்படுத்தி இருக்கிறோம். புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் உலகத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மரணத்தை தழுவ மாட்டார்கள், ரஷ்யாவினுடைய அற்புதமான கண்டுபிடிப்பு இதோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியிட்டிருக்கார். ஸோ இந்த செய்தி வந்து 2023 இருந்தே பேசுபொருளாக இருந்தது. இப்போ அதற்கான ரிசல்ட் வெளியாக இருக்குது. ஸோ ரஷ்யாவை இனிமேல் உலகத்தினுடைய பாதுகாவலனாக இனிமேல் உலக நாடுகள் பார்க்க வேண்டிய காலம் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் மக்கள் உணர வேண்டிய காலகட்டம். ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சுட்டு putin அவர்கள் சத்தமே இல்லாமல் இருக்கார். அவரை உலக நாடுகள் எதுவும் பாராட்டாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. புட்டினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது உலகத்திற்கான தூதுவனாகத்தான் அவரை பார்க்க முடியுது. ஒரு அமைதி புறாவாகவும் இவ்வளவு பெரிய ஒரு மருத்துவ கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டு ரொம்ப சத்தமே இல்லாமல் அவர் இருக்கார், யாருமே உலகத்தில் பாராட்டலை அப்படிங்கும்போது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செய்தி தான் அது. சைபீரியர்கள் தொடர்ச்சியாக அவங்க ஒரு ஏசியன் காண்டினென்ட்டை சேர்ந்த நிறையா பேர் வந்து சைபீரியர்களாக தன்னை அடையாளப்படுத்திக்கிறாங்க. இன்னமும் வந்து அவங்க russia மீது அவ்வளவு காதலோடு இருக்காங்க. தொடர்ச்சியாக ukraine போரில் நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சைபீரிய பெண்களும் ஆண்களும் வந்து கலந்துக்கக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறுது அப்படிங்கிறாங்க. ஸோ சைபீரியா அப்படிங்கிற நாடு முழுக்க முழுக்க ரஷ்யாவினுடைய ஆதரவோடு இயங்கிக்கிட்டு இருக்குது. அதுக்கான காரணம் என்னென்னா அவங்க பழங்குடிகளாக ரஷ்யாவில் அறியப்படுறாங்க. ஸோ பழங்குடியின மக்கள் வந்து தொடர்ச்சியாக ரஷ்யாவினுடைய போர் முறையை கற்றுக்கிட்டு உக்ரைனுக்கு எதிராக நாங்கள் போரிட தயாராக இருக்கிறோம், இந்த இன்னும் நிறையா ரீஜியன்ஸ் வந்து உக்ரைனில் கைப்பற்ற வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு ட்ரிமிட்ரி அவர்கள் சொல்லியிருந்தது இதை வச்சு தான் போல. ஸோ வடகொரிய வீரர்களையும் பயன்படுத்துகிறாங்க, பழங்குடியின மக்களையும் பயன்படுத்துகிறாங்க, ரஷ்ய போர் வீரர்களையும் பயன்படுத்துகிறாங்க. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கொரில்லா போர் முறையை தாண்டி வித்தியாசமான ஓர்சனிக் உள்ளிட்ட ஹோம்மேட் ராக்கெட்ஸ் எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க.
இப்படிப்பட்ட russia புதியதொரு சோவியத் யூனியனை கட்டமைப்பதற்கான பெருத்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மக்களுக்கு சொல்லி நிறைவு செய்யலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது. உறவுகளை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.